Cartoon மாதிரி இருக்கிறது stalin மட்டும்தான்.
இவர் மற்றவங்களை குறை சொல்றதுக்கு எந்த தகுதியுமே இல்லாத முதலமைச்சர் இவர் தான்.
இந்த பதிவுக்கு வந்து அவங்க எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
அவங்க வேலையே கொச்சப்படுத்துறது தான். இதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி அம்மாவை கொச்சப்படுத்தியிருக்காங்க.
இந்த நாட்டையும் இந்த மக்களையும் ஏமாத்தி கொள்ளையடித்து இந்த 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 ஏக்கத்தை கையில் வச்சுக்கிட்டு எடப்பாடியை குறை சொல்றதுக்கு இந்த stalin அரசுக்கு என்ன தகுதி இருக்கு?
இது எங்க ஐயாவை பத்தி போடுறதுக்கு அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அந்த தகுதி வந்து ஃபர்ஸ்ட் நாங்க போடணும்னா வந்து அவங்கள பத்தி போடணும்னா எவ்வளவோ போடலாம்.
ஒன் டு ஒன் வச்சு பேச சத்து இல்லாதவங்க இப்படி பின்வழியில இருந்து பண்றது கடுமையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
நாங்க வாய் திறக்கல, edappadiyar வாயை திறக்கல அப்படிங்கறது சொல்றது வந்து அப்பட்டமா இருக்கு. அதுவும் அந்த போஸ்ட் வந்து ரொம்ப அநாகரிகமா இருக்கு.
திமுகவில் உள்ள ஒவ்வொரு மந்திரிகளுக்கும் இதே மாதிரி கார்ட்டூன் போடலாம்.
டாஸ்மாக் ஊழல் ஆயிரம் கோடி ஊழல் இருக்கிறது. அதில் வந்து விரைவில் உதயநிதி stalin கைதாவார்கள். அந்த பயத்தில் நீங்கள் இந்த மாதிரி போடுறீங்க.
திமுக அரசை, திமுக மாடல் அரசை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
கீழடி சம்பந்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அவரை பற்றி ஒரு சித்திரம் ஒன்று கிண்டல் செய்து வெளியிட்டிருக்கிறார்கள்.
திமுக அரசை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவங்க திமுக ஆட்சியில் என்னென்ன ஊழல் பண்ணாங்க, என்னென்ன தவறுகள் நடந்துட்டுருக்கு, நீட் தேர்வுலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதை சரி பண்ணாமல் எங்கள் ஐயாவை சித்தரித்து தவறான முறையில் பயன்படுத்துவதற்கு திமுக அரசை, திமுக மாடல் அரசை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
சமூகத்தில் வந்து ஒருத்தரை பற்றி இழிவான முறையில் சொல்லணும்னால அப்போ சொல்லக்கூடிய ஆள் வந்து பயத்தில் இருக்காருன்னு அர்த்தம். அப்போ அப்போ தான் இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் தோணும். தன்னால் சுயமாக முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கேன். பொதுவாக நான் சொல்கிறேன்.
இந்த மாதிரி திமுக தலைவரை stalin அவர்களை வந்து கொச்சப்படுத்தி போ போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நாகரிகமான அரசியல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் நான். திமுகவில் அந்த ஒழுங்குமுறை இல்லை. கட்சிக்காரவங்களை கட்டுப்படுத்துகிற அந்த தகுதி stalin அவர்களுக்கு இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். இப்படி ஒரு தரந்தாழ்த்து ஒரு தலைவரை போடுறது மிக மோசமான அரசியலுக்கு சமமாக இருக்குது. எனவே அவங்க ஐடிங்க கண்டித்து செயல்பட சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னும் தரந்தாழ்ந்து போட போட திமுக நிர்வாகிகளை கட்டுப்படுத்தாத stalin அவர்களை மீண்டும் ஆட்சியில் வந்து தமிழக மக்கள் அமர்த்த மாட்டாங்கன்னு இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுகவோட IT wing வந்து எங்கள் பொதுச்செயலாளர் எடப்பாடியாரை பற்றி மிகவும் தரக்குறைவாக தரக்குறைவாக ஒரு கார்ட்டூன் விமர்சித்து அவங்க வந்து இணையத்தில் பரவ விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு சிறு சிறிது கூட அருகதையற்றவர்கள் தான் இந்த திமுகவோட ஐடி விங்கும் அப்புறம் அந்த த அதோட தலைவர் stalin உம். அவங்களால எந்த ஒரு நல்ல திட்டமும் வந்து மக்களுக்கு கொடுக்கவே முடியாது.
திமுகவோட பாஜக வந்து கூட்டணியில கூட இல்லாத சமயத்துல கூட இவங்க வந்து இடி ரெய்டுக்கு பயந்து போய் உடனடியாக டெல்லிக்கு போய் போய் எப்போ பார்த்தாலும் அங்கே காலில் விழுந்துக்கிட்டு கிடக்குறாரு இந்த stalin. இவர் வந்து edappadiyar வந்து எடப்பாடியாரோட ப படத்தை வந்து தரக்குறைவாக விமர்சிக்கிற இந்த ஐடி விங்குக்கு நாங்கள் admk சார்பாக ஒரு வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறோம்.
கார்ட்டூன் மாதிரி இருக்கிறது stalin மட்டும்தான். பொம்மை மாதிரி அப்படி நடந்து போயிட்டு பொம்மை மாதிரி மக்களோட நிலை என்ன நடக்கு, என்ன அது தமிழகத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன ஆட்சி நிலவிட்டு இருக்கு என்ன தெரியாமல் கார்ட்டூன் மாதிரி நடந்து போகிறது அவர் தான். இவர் வந்து எடப்பாடியாரை குறித்து பேச இவருக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல மக்களுக்கு என்ன திட்டங்களை அறிமுகப்படுத்திருக்காங்க? வரக்கூடிய அனைத்து நல்ல திட்டங்களையும் admk அரசு மட்டும்தான் கொடுத்துருக்கு. அந்த கொடுத்துருக்கக்கூடிய திட்டங்களை தடை பண்ணதை மட்டும்தான் இவருடைய ஆட்சி நடந்திருக்கு.
ஒரு முற்போக்காக இருக்குமே தவிர என்றைக்குமே அரசியல் இப்போ எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா மக்கள் முட்டாள்கள் கிடையாது. மக்கள் எல்லாமே இப்போ வந்து விழிப்புணர்வோடு இருக்காங்க. மீடியாங்கிறது எவ்வளவோ ஆகிப்போச்சு. ஸோ எது நல்லது கெட்டது எல்லாம் அவங்கவுங்களுக்கு தெரியுது. படிப்புலேருந்து பாடத்துலேருந்து எது தேவையோ அதை எடுத்துக்கிறாங்க. அரசாங்கமாக இருக்கட்டும் இல்லை எதிர்கட்சியாக எது வேணுங்கிறத எடுத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த மாதிரி பேசுகிறது அந்தளவுக்கு சரியாக இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
வலைதளங்கள் வரதுக்கு முன்னாலே இவங்க எதிர்கட்சியினரையும் மற்ற அவங்களுக்கு பிடிக்காத கட்சியினரையும் தரம் தாழ்ந்தி அவங்க ஒவ்வொரு செய்கையும் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து admk வந்து அந்த மாதிரி எந்த ஒரு இதுலேயும் கீழ்த்தரமான ஒரு விஷயத்துலையும் கருணாநிதியை பற்றியோ இல்லை அவர் குடும்பத்தாரை பற்றியோ எந்த ஒரு கீழ்த்தரமான எந்த விஷயத்தையும் அவங்க வந்து பொது வெளியிலேயோ அவங்கள கொச்சைப்படுத்தவோ செஞ்சது கிடையாது. ஆனால் அவங்க மீண்டும் மீண்டும் செஞ்சுட்டு மக்கள் மத்தியில் நல்லது நடக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நிச்சயம் வந்து அது அவங்களுக்கு வந்து ரொம்ப மைனஸாக தான் போகும். இதுக்கு முன்னாடி நிறையா இந்திரா காந்தி அம்மாவை கொச்சப்படுத்தியிருக்காங்க. இது மாதிரி பல பல தலைவர்களை வந்து அவங்க அவங்க வேலையே கொச்சப்படுத்துறது தான். கொச்சப்படுத்தி ஓட்டு வாங்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் அது மக்கள் மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இது இவங்க செய்கிறதே வந்து அரசியல் ஆதாயத்துக்காக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் மக்கள் வந்து எப்பவுமே விழிப்புணர்வோடு இருந்து அவங்கள எதுக்கு தான் செய்வாங்களே ஒழிய அவங்களுக்கு இந்த விஷயத்தில் ஆதரவு நிச்சயம் கொடுக்க மாட்டாங்க.
இந்த ஆட்சியில் எதுவுமே நடக்கலை. மக்கள் திட்ட பணிகளும் எதுவுமே edappadi ஆட்சியில் அவ்வளோ நலத்திட்டங்களும் அவ்வளோ முன்னேற்றத்துக்கான காரியங்களும் நடந்துச்சு. இவரோட ஆட்சியில் அஞ்சு லட்சம் கோடி கடன் தான் ஆனது மிச்சம். இவர் மற்றவங்களை குறை சொல்கிறதுக்கு எந்த தகுதியுமே இல்லாத முதலமைச்சர் இவர் தான்.
திருட்டு மாடலாக இருக்க இந்த கவர்மெண்ட்டு எங்கள் ஐயா edappadi அவர்களை வந்து கொச்சப்படுத்தி இது பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஏழைகளின் தொண்டன். edappadi அவர்கள் சாதாரண விவசாய மண்டலம்னு ஒரு மண்டலத்தை கொண்டு வந்து விவசாயிகள் நலனுக்காக பாடுபட்ட ஒரு முதலமைச்சர் தான் edappadiyar. ஒரு சாதாரண ஏழை குடும்பத்திலிருந்து பிறந்த வந்தவர் இன்றைக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அந்தஸ்தில் இருக்கிறார். இந்த நாட்டையும் இந்த மக்களையும் ஏமாற்றி கொள்ளையடித்து இந்த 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 இயக்கத்தை கையில் வச்சுக்கிட்டு எடப்பாடியை குறை சொல்றதுக்கு இந்த stalin அரசுக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த திமுக stalin திமுகவுக்கு என்ன அருகதை இருக்கு?
அதாவது திமுகக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை. விமர்சனம் பண்ணுறது அவங்களோட கொள்கையவே ஆகிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் டாக்டர் கலைஞர் பீரியட்லையும் சரி, எல்லா பேர் பீரியட்லையும் இப்படி தான் பண்ணுறாங்க. edappadiyar வந்து ஒரு ஏழை விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவர், ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவராக இருந்தவர். அந்த ஏரியாவில் ஒரு பட்டாதாரியாக இருந்தால் கூட அந்த விவசாயத்தை வந்து நேசித்து விவசாய பின்னணியில் உண்மையான விவசாயியாக இருக்கிறவங்க. இவங்கெல்லாம் விவசாயத்தை பற்றி தெரியாதவங்கெல்லாம் வந்து அவரை பற்றி பேசுறதெல்லாம் தப்பு. நேருக்கு நேராக மக்கள் தலைவர்களை கூப்பிட்டு ஒரு மேடையை அமைச்சு பொது மேடையில் வச்சு நேருக்கு நேராக வச்சு ஒன் டு ஒன் வச்சு பேச சத்து இல்லாதவங்க இப்படி பின்வழியிலிருந்து பண்ணுறது ஊக்குவிக்கிறது வந்து கண்டனத்துக்குரியது. கடுமையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
இதே திமுக தான் ராஜ்நாத் சிங்கை அழைத்து கருணாநிதியுடைய உருவ நாணயத்தை வெளியிட்டார்கள். அப்போதெல்லாம் இவர்கள் பிஜேபிக்கு எந்த முறையில் இருந்தார்கள் என்று மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுமக்களுக்காக தொடர்ந்து பாடுபடும்.
திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த ஊழலற்ற ஆட்சியை நிர்வாகத்தையும் சுட்டிக்காட்டு சுட்டிக்காட்டினாலும் சுட்டிக்காட்டுக்கு பதிலாக இந்த மாதிரி திமுகவின் வன்முறை கூட்டங்கள் வன்முறை கூட்டங்கள், கலாச்சாரங்கள், கந்து வெட்டிகள், கள்ளச்சாரங்கள், கஞ்சா, அபின் அவனை நடத்துறது நீங்கள் தான். டாஸ்மாக் ஊழல் ஆயிரம் கோடி ஊழல் இருக்குது. அதில் வந்து விரைவில் உதயநிதி stalin கைதாவார்கள். அந்த பயத்தில் நீங்கள் இந்த மாதிரி போடுறீங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திமுக ஐடி விங்க வந்து ஐயா edappadiyar அவர்களை கீழடிங்கிற இதை வச்சு ஒரு கார்டன் போட்டிருக்காங்க. அவங்க போடுறதுக்கு அருகதையே கிடையாது, எந்த அருகதையும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இதில் கொள்ளையடிக்கிறதுக்கு தான் அந்த கீழடிங்கிறத தயார் பண்ணி பார்த்து இதில் பல்லாயிரம் கோடி கணக்கான ரூபாய்களை கொள்ளையடிக்காங்க. அதில் தோண்டி அதில் மணல் இருக்குமா ஜல்லி இருக்குமான்னு அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் இப்படி ஒரு ஆய்வறிக்கையை தயார் பண்ணுறாங்க. இன்றைக்கி கள்ளச்சாராயத்திலேருந்து அபின்லேருந்து எல்லாமே இன்றைக்கி டாஸ்மார்க் ஊழல் வழக்கு முதற்கொண்டு இருக்கிறது நீங்கள் தான்.
திமுகவில் உள்ள ஒவ்வொரு மந்திரிகளுக்கும் இதே மாதிரி கார்ட்டூன் போடலாம். சாராய ஊழல்னு சொன்னால் செந்தில் பாலாஜிக்கு ஒரு கார்ட்டூன் போடலாம். ஓசு பஸ்ன்னு சொன்ன பொன்முடிக்கு ஒரு கார்ட்டூன் போடலாம். ஓடி ஒளிஞ்ச உதயாநிதிக்கு ஒரு கார்ட்டூன் போடலாம். இப்படி ஒவ்வொரு அமைச்சரையும் எடுத்துக்கிட்டால் திமுக எத்தனையோ பேருக்கு கார்ட்டூன் போட முடியும். இந்த கார்ட்டூன் போட்ட இந்த கயவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம்.
இது எங்கள் ஐயாவை பற்றி போடுறதுக்கு அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அந்த தகுதி வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் போடணும்னா வந்து அவங்கள பற்றி போடணும்னா எவ்வளவோ போடலாம். தினம் தினம் அன்றாட நியூஸில் பார்க்குறோம், தமிழ்நா நிறையா விஷயம் பண்ணலாம். ஆனால் நாங்கள் வந்து அதை போட விரும்பலை. இந்த பதிவு போட்டதுக்கு வந்து திமுக ஐடிவிங்க வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இந்த நாலரை இந்த திமுக ஆட்சியில வந்து நாலரை ஆண்டு காலமாக என்ன செஞ்சாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, எங்க அம்மா கொண்டு வந்த திட்டத்தை அனைத்துமே அவங்க வந்து நடைமுறைக்கே கொண்டு வராம இவங்களா ஒரு வந்து இந்த மக்களுக்கு வந்து இவ்வளவு செய்யறேன் அது செய்யறேன்னு சொல்லி இந்த முறை ஒண்ணுமே செய்ய கிடையாது.
ஒரு டிடிஆர் செஞ்ச தப்புனால இன்னைக்கு தமிழ்நாடே வந்து அவஸ்தையிலையும் அகல பாதாளத்திலையும் விழுது. அந்த டிடிஆர் மட்டும் கொஞ்சம் சுதாரிச்சு இந்த ட்ரெயின்ல உள்ள யார் உக்காந்துருக்கான்னு செக் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த தமிழ்நாடு அவஸ்தை இல்லாம நல்லபடியா சீரா இருக்கும். இந்த மாதிரி வந்து அவ்வளோ நாட்டை கெடுத்து குட்டிச்சோரா ஆக்கியும் மதுல ஆஹ் மது மாது சூது இது எல்லாத்துலயுமே முதலிடம் வகிக்கிறது இந்த திமுக ஆட்சி தான். இந்த திமுக ஒழிஞ்சாதான் நல்லபடியா இருக்குங்கிறது மக்கள் எல்லாத்துக்குமே மனசுல பட்ட ஒண்ணு.
ஐயா edappadi அவர்களை காட்டன் பொம்மை போட்டு அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அவர் பேசுறதுக்கு யாருக்குமே தகுதியே இல்லை. நாலு வருஷம் ரெண்டு மாதம் ஆட்சி ஆண்டதில் மக்களுக்கு எல்லாமே நல் நன்மை தான் செஞ்சார். ஸ்கூல் பிள்ளைங்கள்ல இருந்து பேக்கில் இருந்து எல்லா உதவிகளுமே செஞ்சார். அது மக்கள் அனைவருக்குமே பட்டி தொட்டி எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்சிருக்கையில இவரை இவ்வளவு இழிவுபடுத்தி எதுக்கு பேசணும்? காமராஜர் காலத்துல இருந்தே இந்த காட்டு இது இழிவுபடுத்தியே பேசிக்கிட்டு வராங்க. எதிர் எதிர்கட்சிங்கிறது இது பண்ணி போகணும். அடிப்படை பயம் கொடுத்துருச்சு. அடிப்படையில இருந்தே நம்ம தோக்க போறோம், இவங்க வரப்போறாங்க அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு இப்பவே கொடுத்துருச்சு, ஆட்டம் கண்டுருச்சு. அதனால என்னென்ன போடணும் பேசணுங்கிறத விவசாயம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க.
edappadiyar கொடுத்த நாலு வருஷம் ஆட்சியில பத்து பர்சன்டேஜ் கூட இப்போ உள்ள டிஎம்கே அரசு வந்து மக்களுக்கு வந்து செய்ய கிடையாது. edappadiyar வச்சிருந்த நலத்திட்டங்கள் எதுவுமே இப்போ உள்ள டிஎம்கே அரசு செய்யவே கிடையாதுங்கிறத உண்மை. நாங்க பேசணும் அப்படின்னு நினைச்சா நிறைய வந்து டிஎம்கே பத்தி பேசலாம். கூலான போஸ்ட் எதுவுமே இப்போ வரைக்கும் edappadiyar வந்து பேச கிடையாது. பேப்பரை பார்த்தும் எங்க edappadiyar வந்து பேசவே கிடையாது. எல்லாமே ஓனா அவர் ஸ்பாட்ல கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அழகான முறையில பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வாயை திறந்து பேசித்தான் யார் அந்த சாருன்ற பிரச்சனைக்கே இப்போ வந்து தீர்வு கிடைச்சிது. நாங்க போராட்டம் edappadiyar தலைமையில admk அரசு வந்து போராட்டம் பண்ணனாலதான் இவ்வளோ பெரிய கேள்விக்கு விடை தெரிஞ்சிச்சு. இல்லைன்னா இந்த விஷயத்தையே வந்து டிஎம்கே அரசு வந்து மூடி வந்து மறைச்சிருக்கும். அதுதான் உண்மையே தவிர நாங்க வாய் திறக்கல, edappadiyar வாயை திறக்கல அப்படிங்கிறது சொல்றது வந்து அப்பட்டமா இருக்கு. அதுவும் அந்த போஸ்ட் வந்து ரொம்ப அநாகரிகமா இருக்கு.
திரு stalin அவர்களை பத்தி போடணும்னா தினமும் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கார்ட்டூன் போடலாம். அவ்வளோ வந்து அசிங்கமா நிறைய நடந்துகிட்டு இருக்குது. ஆஹ் மேலும் வந்து அவங்க ஆட்சியில வந்து பண்ணாத கேவலமான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ட்ரக்ஸ்ல இருந்து பெண்களோட பாதுகாப்புக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட பாதுகாப்பு இல்லாம அவர் அவர் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி நாங்க கார்ட்டூன் போடணும்னு நினைச்சோம்னா எவ்வளவோ போடலாம்.
இந்த பதிவுக்கு வந்து அவங்க எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். நாங்க இதுக்கு வந்து வன்மையா கண்டிச்சு நாங்க என்ன பண்ணுமோ நாங்க பண்றோம், கண்டிப்பா பண்றோம். மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர், தற்போதைய எதிர்கட்சி தலைவரான எங்க edappadiyar பேசுறதுக்கு அவங்களுக்கு தகுதியே கிடையவே கிடையாது. அவங்க எந்த விதத்துலயும் அவங்கள பேசுறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட அவங்கள்ட்ட வந்து எந்த ஆதாரமும் கிடையாது, எதுவும் கிடையாது. அவங்களுக்கு என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நாங்க ஆட்சியை புடிச்சிருவோங்கிற அந்த ஒரு பயத்தினால அவங்க ஒன்னொன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
தமிழ்நாடு முதலமைச்சர் திரு stalin அவர்களுக்கு ஒரு கேள்வி, எங்க தலைவரை பத்தி கார்ட்டூன் போடுற அளவுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? கூட்டு பாலியல் வன்கொடுமை நடக்கிறது, கஞ்சா போதை அதிகமா இருக்கு, போதை பழக்கம் அதிகமா இருக்கு, இதை பத்தி ஒரு சித்திரம் வரையலாம், இல்ல அதனோட விழிப்புணர்வு ஏதாவது கொண்டுட்டு வரத நேரத்தை செலவழிக்கலாம். எங்க தலைவரை பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? திருட்டு திராவிட மாடல் ஆட்சியில் எங்க தலைவர் குறை சொல்றதுக்கு நாலரை ஆண்டு நாலரை ஆண்டு ஆட்சி காலத்தை பாத்தீங்கன்னா எங்க தலைவர் பத்தி எவ்வளவு விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொல்லலாம். மக்களுக்கு என்ன நன்மைகள் செய்யலாம் அதை பத்தி பேசுங்க, அதுல நடவடிக்கை எடுங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.